संभाग का निर्मित नव दधिविश्व आधारभूत यह सब रमोवाचा सभा का सुनार तोगी विचरनात्रा निकला तेरा इंद्री नमन वास नरकास्त्रा आत्रांग्रस नित्या यादू चार्य विषेद रहे में संता सावित्री कपी विचरनी परा उदय जाता विश्व नदेश दुष्ट दुष्ट सोई दसवाले देवी तुम्हारे मंदिर से रहता सुशोभ सुशोभ बाबा को सीधा बाबा के पाले नहीं रहता सुशोभ सुशोभ देवता सुशोभ सुशोभ लगा कर क्या मगामा या मगा महिमा मगा स्त्री मगा अमूला मगबली मगा देवी मगा स्त्री प्रतिदिन तो दसवाले देवी कालरात्रि मगरात्रि को रात्रि का बच रहा है तेरा कुछ चाल रही है तेरा बचाना एक सैकड़ की नींद उड़ेगी कौन आ रही है जब तेरी तरह की नींद हम कीपान है पुरुष की बताई ना सब ना सब इधर आशिया सब इधर उस तरीके का रहा है रहा है नंदा ना अपनी शरीर ऐसा इंजेक्टर रस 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 र श्री महावीर रूप से आगे चली काशी दो सुम से गुरु समान भली समेत प्रभावई वैसुरा दे वेद संसुदा ओहो एकला रशा वस्तु वेद रूपवंद स्वामी विद्याचतुर ओदचिया नमस्कार संदेव आश्रवो यथा मंगल मंगल जीवे सर्व नमो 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 न There's yeah. different.

嗯，的 There is an eat of E अजय बेरूं पार्णाल्यतो नहयो गजय पुट्टि नहयों वेंग। தேவிளே நலமிகு உலவாக ஒலிதရေ மணிதரும் தேவரோ ஆயா புனிவரோ வந்து சென்னி புனிரரும் சேவடி ஓங்களமே உன் தெய்வமா

मन्नी यदि मन पुत्रवनी सामरे चुलदेहुले मन्नी यदि मन पुत्रवादी रही सिगु

यतन रूपिरदवड़े आलिया मुखियान है सब osi oh, geyre இன்னைக்கு வந்து நவராத்திரியோட முதல் நாளும் வச்சுக்கலாம் ரெண்டாவது நாளும் வச்சுக்கலாம் ஏன்னா இந்த டைம் லெவன் டேஸ் வருது நவராத்திரிக்கு இது வந்து ஸ்ரீ பா பாலா மகளிர் சங்கமம் அப்படின்னு சொல்லிட்டு சோம்பேட்டையில் திருமதி பானுரேகா தான் அவங்களுடைய தலைமையில பத்து பேர் இங்க வந்து இன்னைக்கு நமக்காக ஸ்ரீ காமாட்சி கவசம் தேவி மகாத்மிய பாராயணம் ரொம்ப விசேஷமானது எல்லாமே எல்லாத்துக்கும் எல்லாமே ஒவ்வொரு ஸ்பெஷலைசேஷனோட இருக்குது அதுக்கப்புறம் வந்து அபிராமி அந்த அதையோட முடிச்சு ஆர்த்தியோட முடிஞ்சிருக்கு இன்னைக்கு இதெல்லாம் நீங்க நினைச்சிருக்க நாங்க வந்து போன் பண்ணி நாங்க கூப்பிட்டு அவங்க வந்துட்டாங்கன்னு அதெல்லாம் கிடையாது ஒரு வாரம் பத்து நாள் முன்னாடி குருநாதரோட ஏற்பாடு அம்பாளோட ஏற்பாடு அவங்களே கால் பண்ணி இந்த மாதிரி ஒவ்வொரு முறை ஒரு ஒரு இது எல்லா நவராத்திரி நாலு விதமான நவராத்திரி இருக்கு நித்திய பாராயணம் அடிக்கடி வந்து அந்த அம்பாள் கோவில்ல வந்து மாரியம்மன் கோவில் எல்லாம் பல இடங்கள் போய் ஒன்று வந்து நிறைய பாராயண பாராயணங்கள் செஞ்சு நிறைய சேவைகள் செஞ்சுட்டு வராங்க இதுவும் ஒரு விதமான அம்பாளுக்கான சேவை தாங்க பூஜை பண்றது நம்ம பூ அர்ச்சனை பண்றது மட்டும் பூஜை இல்லை நம்ம ஸ்லோகங்கள் பாடல்கள் இது மூலமாவும் நம்ம சொல்றது இதுவும் வந்து ஒரு விதமான பூஜை தான் அப்படிப்பட்ட ஒரு சிறந்த சேவையை வந்து இந்த குழுவினர் வந்து செஞ்சுட்டு வராங்க அவங்களே ஃபோன் பண்ணி வரேன்னு சொல்லிட்டு வாலண்டியரை வந்து இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக நம்ம அவங்களுக்கு நமஸ்காரங்கள் வாழ்த்துக்கள் பாராட்டுகள் பாராயணத்துல ரெண்டு ரெண்டு சாப்டர் வந்து ஆறு மணிக்கு அதோட விளக்கத்தை படிச்சாங்களோ சொல்லுவோம் பொறுமையா ரெண்டு ரெண்டு சாப்டர் வந்து சொல்ல போறோம் அது வந்து யாரெல்லாம் கலந்துக்க முடியுமோ இந்த நவராத்திரியில வந்து கலந்துட்டு தேவியோட மகாத்மியத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்களுடைய சிறப்பு அவங்களுடைய புகழ் அதை தெரிஞ்சுட்டு அம்பாளுடைய ஆசீர்வாதத்தையும் குருநாதருடைய நம்ம பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வேண்டிக்கிறோம் கூப்பிட்டதுக்கு எல்லாரும் வந்து அம்பாளுடைய தரிசனத்துக்கு வந்துருக்கீங்க குருநாதருடைய தரிசனத்துக்காக ரொம்ப நன்றி அதுக்கும் உங்க எல்லாருக்குமே நன்றி முடிஞ்ச உடனே பார்க்க வாங்கிட்டு பிரசாதம் சாப்பிட்டு கணக்கம் நன்றி 是不是、啊？